இப்போ இந்த தேர்தல் எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க? தொடர்ந்து திமுகவுடைய ஆட்சி வருமா, இல்லை ஆட்சி மாற்றம் ஏற்படுமா? எந்த மாதிரி இந்த 5 ஆண்டுகள் 4.5 ஆண்டுகள் மக்களுக்கு இந்த அரசு எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க? இது இவருடைய இந்த சாதனைகள் மக்கள் மத்தியில் ஈடுபட்டு மீண்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை ஆட்சி மாற்றம் ஏற்படும் நினைக்கிறீங்களா?
அதாவது ஒரு ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்கன்னா எல்லா விதத்துலையும் அவங்க சரியாக நடந்துட்டாங்கன்றதை நம்ம சொல்லிட முடியாது. எங்களுக்கும் நிறைய தேவைகள் இருக்கிறது.
அப்போ அவங்க குறை இருக்குன்றீங்க திமுக ஆட்சியில்.
எங்களுடைய கோரிக்கைகளையும் நம்ம வைக்கிறோம். எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் முழுமையாக கரெக்டாக மக்களை செஞ்சிருவாங்கன்ற அந்த உத்தரவாதத்தையும் தர முடியாது. அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, இல்லை இன்ன பிற கட்சிகளாக இருந்தாலும் அதுதான் யதார்த்தம். அதில் இப்போது இன்றைய நிலையில் தமிழக தேர்தல் களம் வந்து மதவாத கூட்டணிக்கும் ஒரு மதசார்பற்ற கூட்டணிக்குமான ஒரு மோதலாகத்தான் நம்ம பார்க்குறோம். ஒரு மதவாதம் பேசக்கூடிய பாஜகவோடு ஒரு சில கட்சிகள் ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க அதிமுகவை பகடக்காயாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. அவரோடு சேர்ந்தவர்கள் கூட ஏதோ ஒரு நெருக்கடியின் காரணமாகத்தான் வந்து சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை ஊடகங்கள் வரக்கூடிய எல்லா செய்திகள், அமமுகவாக இருந்தாலும் சரி, பாமகவுடைய அன்புமணியாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து வரக்கூடியவர்களும் அவர்களுக்கு ஏதோ ஒரு நெருக்கடி இருக்குது அப்படின்றத நம்ம புரியுறோம். ஆனால் இப்போ உள்ள அரசியல் களத்தில் இந்த பக்கம் மத சார்பற்ற கூட்டணி என்று இருக்கக்கூடியவங்க அவங்க வந்து ஏதோ ஒரு வலிமையான ஒரு கூட்டணியாக இருக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். இந்த 4.5 ஆண்டுகளில் எல்லாமே நல்லது செய்தார்கள் என்று சொல்லிடவும் முடியாது. அதுக்காக ரொம்ப மோசமான ஒரு ஆட்சி என்றும் நம்ம அதையும் சொல்லிட முடியாது. தேவைகள் இருக்கிறது. அவரோடு கூட்டணி இருக்கிறவங்க கூட சில கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கைகள்லாம் அவங்க வந்து நிறைவேற்றுவாங்களா அப்படின்ற கேள்வி இருக்குது. இஸ்லாமிய சமுதாயம் சார்பாக கூட நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த தேர்தல் அறிக்கை குழு தயாரிக்கிறாங்களே, அவங்கக்கிட்ட ஒரு 4 கோரிக்கை, முக்கியமான கோரிக்கைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். இஸ்லாமிய சமுதாயத்துடைய கோரிக்கைகளாக இது இருக்குது, இதை நீங்கள் வந்து வரக்கூடிய தேர்தல் அறிக்கையில் வெளியிடணும் என்று சொல்லி முஸ்லீம்களுடைய இடஒதுக்கீடு, சிறைவாசிகளுடைய விடுதலை, வட்டி இல்லாமல் முஸ்லீம்கள் கடன் பெறக்கூடிய அளவுக்கான திட்டங்களை வகுத்து தர்றது அப்படின்ற மாதிரியான ஒரு 4 அம்ச கோரிக்கைகளை நம்ம சந்தித்து கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் அவர்கள் நிறைவேற்றணும். நல்ல ஒரு ஆட்சி செய்யணுன்றது மக்களுடைய எதிர்பார்ப்பு, அதை அவங்க செய்யணும். ஆனால் நம்ம பார்க்குற வரைக்கும் ரொம்ப ஒரு தொடர்ச்சியாக மாணவர்களுக்கு அந்த நிகழ்ச்சிகள் நடத்துறது, நான் முதல்வன் திட்டம், லேப்டாப்கள் கொடுத்தது, சில அடித்தட்டு மக்களில் உள்ளவங்க IAS IPS ஆகணுன்ற மாதிரி வர்றதுக்கான அந்த ஊக்க தொகைகள் கொடுக்கறது, கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறது, IAS IPS படிக்கிறதுக்கு ஒரு மாதம் 7500 ரூபாய் கொடுக்கறது, அப்படி நிறைய நிறைய திட்டங்களை கொடுக்குறாங்க. அதே போல் சிறுபான்மை சமுதாயத்துடைய எதிர்பார்ப்பையும் அவர்கள் வந்து பூர்த்தி செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கிறது.
கண்டிப்பாக சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவல்கள் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நல்ல நல்ல தகவலும் சொல்லியிருக்கீங்க. இந்த தேர்தலுக்கான உங்களுடைய நிலைப்பாடையும் நீங்கள் இன்டைரக்டாக சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்து கலந்துக்கிட்டதுக்கு உங்களுக்கு நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.
ஆமாம்.